ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம பட்டர் சிக்கனும் குல்ச்சாவும் வீட்டிலேயே எப்படி டேஸ்டியாக ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு Butter Chicken Masalaக்கு சிக்கன் மேரினேட் பண்ணிடலாம். இதுக்கு நான் 1/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இது கூட இடித்த 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு, 1/2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், கொஞ்சமாக தூளுப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சிக்கன் 1/2 an hour marinate ஆகட்டும். அடுத்து அடிகனமான பேன் எடுத்துக்கோங்க. இது மெலிசான பேனாக இருந்துச்சுன்னா சிக்கன் அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இதில் 2 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் உருகி வந்ததும் மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை ஒவ்வொரு பீஸாக சேர்த்துக்கலாம். பட்டர்லேயே சிக்கன் 60% வெந்து வரணும். சிக்கன் ஈவனாக குக் ஆகிற மாதிரி அப்பப்போ பெரட்டி விட்டுகிட்டே இருங்க. ஒரு 10 மினிட்ஸுக்கு கண்டிப்பாக இதுலேயே நல்லா குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சிக்கன் இதுலேயே வெந்து வந்துருச்சு, 60% வெந்துருச்சு. இப்போ நாம் சிக்கனை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். சிக்கன் எடுத்ததுக்கப்புறம் அதே பேன்லேயே 1 கப் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரே ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. 4 பீஸ் இஞ்சி துண்டு, 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு லேசாக வதக்குனா போதுங்க, டீப் ஃப்ரைலாம் தேவையில்லை. அடுத்து இது கூட 2 கப் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி கூடவே இப்போ ஒரு 15 முந்திரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கி வந்ததும் இது நல்லா தனியாக ஆற விட்டுருங்க. மிக்சியில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பேனில் 1 ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கலாம். வெண்ணெய் உருகி வந்ததும் 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து லேசாக வதக்கி விடுங்க. இப்போது அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது கூட தேவையான அளவு உப்பு, 2 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா பின்னாடி கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கலந்து விட்டதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இதில் 2 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த பதம் பார்த்தீங்கன்னா கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணியெல்லாம் கலந்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கனை இது கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு கவர் பண்ணி 15 மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. இடையிடையில ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும்.
இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு பத்தலை அப்படின்னா இல்லை தண்ணி பத்தலை அப்படின்னா இந்த டைமில் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் 3 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இப்போது கசூரி மேத்தி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட Butter Chicken Masala ready. லாஸ்ட்டாக கார்னிஷிங்க்கு 1 ஸ்பூன் பட்டர் சேர்த்து கவர் பண்ணி மூடி எடுத்து வச்சுருங்க. அப்போ தான் டேஸ்ட்டும் மனமும் நல்லாயிருக்கும். அடுத்து குல்ச்சாக்கு 2 கப் மைதா மாவு சேர்த்துக்கலாம். இது கூட 1/4 கப் கெட்டி தயிர், 1 டேபிள் ஸ்பூன் சுகர், உப்பு 1/4 table spoon, baking powder 1/2 table spoon, நெய் 2 ஸ்பூன் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு 1/2 an hour ஊற வச்சுருங்க. மாவு இந்த பதத்துக்கு இருக்கணும் பாருங்கள். அடுத்து குல்ச்சாக்கு மாவு தேய்ச்சிக்கலாம். மாவு கையிலே லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு 1 ஸ்பூன் ஒயிட் எள்ளு, ஃபைன் சாப் பண்ணி வச்சுருக்க கார்லிக், கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்து கையிலேயே நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இதில் எள்ளு, கார்லிக் எல்லாமே மாவு கூடவே நல்லா ஒட்டி வரணுங்க. அதனால் கையிலேயே நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா பண்ணுங்கள், இல்லைன்னா பூரிக்கட்டையை வச்சு தேய்ச்சிக்கோங்க. மாவு அந்தளவுக்கு சாஃப்டாகவும் இருக்கணும். அப்போ தான் நல்லா நம்ம கையில் தேய்ச்சி விடுறதுக்கு வருங்க. அடுத்து ஒரு தோசை பேனை லோ ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. பேன் ரொம்ப சூடாகக்கூடாதுங்க. இந்த மாதிரி தண்ணி தெளித்தா ரொம்ப ஆவி ஆயிடக்கூடாது. இந்த ஹீட்டில் இருக்கணும். இப்போது தேய்ச்சி வச்சுருக்க மாவை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி லேசாக சுற்றிலும் தெளித்து விட்டுட்டு கவர் பண்ணி சிம்மர்லேயே வேக விட்டுருங்க. ஒன் சைடு வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு வேக விட்டுட்டு எடுத்து வச்சுருங்க. யூஸ்வலாக குல்ச்சா ஒன் சைடு வெந்ததுக்கப்புறம் தோசை பேனையே தலைகீழாக திருப்பி நெருப்பில் காட்டி தான் சுட்டுட்டு எடுப்பாங்க. நாங்கள் நான்ஸ்டிக் பேன் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் தலைகீழாக காட்டும் போது எங்களுக்கு சரியாக வரல. நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வரல அப்படின்னா இந்த மெத்தடை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் குல்ச்சா ரெடி. இப்போது குல்ச்சா மேலே பட்டர் ஃபுல்லாக தடவி விட்டுக்கோங்க. அப்போ தான் குல்ச்சா சாஃப்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.